வந்து நூற்றம்பது ரூபா, ஒன் ஃபிஃப்டி, நூற்றம்பது ரூபா.
ஓ முன்னூத்தம்பது ரூபா சேலை நூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா? மதுரையில எவர் ட்ரெண்டிங் ஃபெஸ்டிவல்ஸ் கலெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான இடத்துக்கு இன்னைக்கு நம்ம வந்தாச்சு மக்களே. சரியான ஒரு ஆஃபர், தரமான ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம்னு சொன்னாங்க. ஸோ அதனால என்ன அப்படி போட்டிருக்கீங்கன்னு கேட்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்தாச்சு. ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
நம்ம கடை பேர் சொல்லுங்க.
ஸ்ரீ சுப்புலக்ஷ்மி டெக்ஸ்டைல் நம்ம கடை பேர் வந்து.
ஓகே. ம்
அட்ரஸ் வந்து twenty six A Juttu Eswaran line, Naubat Khana street, Madurai.
Okay.
Madurai வந்தால் வளக்தூண் வரணும்.
ம்
வளக்தூண் வளக்தூண்ல ஒரு பத்து கடை தள்ளி வந்தால் ஏகேஎம்எஸ் ஷோரூம் சந்தில் வந்தால் நௌபத் கானா சந்த், இதில் சந்தில் வந்தால் பத்து கடை தள்ளி வந்தால் கார்னர்ல நம்ம கடை இருக்கு, ஸ்ரீ சுப்புலக்ஷ்மி டெக்ஸ்டைல்.
ஓகே, நௌபத் கானா சந்து. சரி, ஓகே. இடது பக்கம் ரோட்ல நேராக வரும்போது இடது பக்கம் தானே?
ம் ம்
Okay, Sri Subhalaxmi textiles.
Textile
Already நம்ம நிறைய வீடியோ உங்க கடையில இருந்து போட்டிருக்கோம். எப்போதுமே ஏதாவது ஒரு சூப்பர் ஆஃபர் பண்ணுவீங்க. இப்பயும் நிறைய ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கீங்க.
இன்னைக்கு ஃபுல் ஃபுல் ரேட் ஆஃபரில் தரேன்.
ஆ பூராமே எல்லாத்துக்குமே ரேட் ஆஃபர்.
இப்போ சேலை பாருங்க, ஃபுல்லாமே Offer, full video ஆஃபரில் தான் இருக்கும்.
okay,
இப்போ ஆஃபரில் தான் இருக்கும்.
வீடியோவே ஆஃபர் வீடியோன்னு சொல்லிடலாம் இப்போ.
ஆமாம், சரி வாங்க பார்ப்போம்.
ரைட்டு, என்ன ஐட்டம் காமிக்க போறீங்க?
இப்போ பார்க்குற சேலை வந்து கிரேப் குவாலிட்டியில் சூப்பராக இருக்கும் quality. இப்போ பாருங்க, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி கூட காட்டுறேன்.
கிரேப்பா சூப்பரா இருக்கேங்க.
கிரேப்பில் ஆஃபரில் தரேன் பாருங்க.
வாவ், செம்ம சைனிங்கு, சூப்பரான டிசைனு, வேற லெவல்ல இருக்கே.
ஃபுல்லாக முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா சேலை பாருங்க.
ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தானா?
இல்லை த்ரீ ஃபிஃப்டியோட சேலை ரேட் வந்து நூற்றம்பது ரூபா, ஒன் ஃபிஃப்டி, நூற்றம்பது ரூபா.
த்ரீ ஃபிஃப்டி. ஓ முன்னூத்தம்பது ரூபா சேலை நூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா?
இங்க பாருங்க
அடேங்க அப்பா, வேற லெவலு போங்க. சூப்பர் சூப்பர்.
எவ்வளோ சூப்பராக இருக்கு.
ம் செம்மையா இருக்கே. Wow, just one fifty rupees.
நூற்றம்பது ரூபாயில் பெஸ்ட்டில் பாருங்க.
ஆ ஆஹா, சூப்பர் கலர், செம்மையான மெரூன் கலரு, அல்டிமேட்டா இருக்கே. இதுலலாம் வந்து நம்ம மேக்ஸியோ கவுனா தச்சோம்னா தரமா இருக்கும் போலே.
நூற்றம்பதுல எவ்வளோ பெஸ்ட்டு பாருங்க.
ம் super. Just one fifty rupees. இதுல எவ்வளோ Piece stock இருக்கு?
One fifty.
ஆன்லைன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறீங்களா இல்லை நேரில் வந்தால் தான் இந்த ரேட்டா?
ஆன்லைன் ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட் மினிமம்.
ஓகே,
நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணால் மூவாயிரம் ரூபா பண்ணலாம் பர்ச்சேஸ்.
மூவாயிரம் ரூபாய்க்கு பண்ணலாம். எப்படி இந்த சேலையில வந்து செட்டாக எடுக்கணுமா இல்லை கலந்து கலந்து எடுத்துக்கலாமா?
ம் பிடிச்சே வாங்கலாம்.
வேற ஏதாவது பிடிச்ச பீஸ் வாங்கலாம்.
இன்னும் ஆஃபர், பிடிச்ச பீஸ் வாங்கலாம் பாருங்க.
அப்போ ஒரு பீஸ் மட்டும் போதும் அப்படின்னா ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம்.
ஆமாம்
வாவ், சூப்பர், செமையா இருக்கு.
பாருங்க. பட் ஒரு பீஸ் வாங்கலாம், மினிமம் மூவாயிரம் ரூபா பர்ச்சேஸ் பண்ணலாம்.
வேற லெவல் சேலைங்க. ம் மினிமம் மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். ஓகே, இந்த பீஸ் ஒன்று வேற ஏதாவது நீங்க ஆஃபர்ல கொடுக்கறது மாத்தி மாத்தி எடுத்துக்கலாம்.
நூற்றம்பது அவ்வளோதான். நீங்கள் பாருங்க,
இப்போ இது எவ்வளோ ஸ்டாக் இருக்கு? வீடியோ பார்த்துட்டு வரவங்க எவ்வளோ நாளைக்குள்ள இதை வாங்கணும்?
ஃபுல் ஸ்டாக் இருக்கு.
ஃபுல் ஸ்டாக் இருக்கு. ஓகே, சூப்பர்.
பாருங்க,
வாவ், செம செம செம. எல்லா டிசைனும் வச்சிருக்கீங்களே. ரவுண்டு போட்டது, மாங்காய் போட்டது, மயில் போட்டது, வெறும் கோடு மட்டும் போட்டது, சூப்பரா வச்சிருக்கீங்களே.
நூ நூற்றம்பதில் பாருங்க,
ஒன் ஃபிஃப்டி தான். நூற்றம்பது நூற்றம்பதுங்க.
ஒன் ஃபிஃப்டி.
இங்க பாருங்க, இதெல்லாம் நீங்க gift கொடுக்குறீங்க கல்யாணத்துக்கு யாருக்காவது எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா ராயலா ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான டிசைன்லாம் எடுத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
நீங்கள் பாருங்க, ஃபுல்லு ஃபுல்லு ஃபுல் ஸ்டாக் இருக்கு மேடம்.
ம் இது பாருங்க, டிசைன் அல்டிமேட் டிசைன். ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கு, ஃபேன்சி டிசைனும் இருக்கு, ட்ரெண்டிங் டிசைனும் இருக்கு. நூற்றம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி சேலை எங்கேயுமே கிடைக்காதுங்க. அதுவும் நம்ம மதுரையில வாங்குறதுன்னா ரொம்ப கஷ்டம் தான். சூப்பர் சேலையா வச்சிருக்காங்க, அள்ளிக்கங்க மக்களே. ஒரு ரெண்டாயிரம் பீஸ் ஸ்டாக் வச்சிருப்பீங்களா?
நீங்கள் ஈஸியாக இருக்கும்.
Okay, super. Two thousand pieces இருக்கு. நீங்க வேண்டதை அள்ளிக்கங்க அள்ளிக்கங்க.
சேலை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்கு.
ரொம்ப ட்ரெண்டிங் டிசைனா இருக்கு. காட்டன் மாதிரி இருக்கே.
ம்
சில்க் காட்டனா காட்டனா என்ன ஐட்டம் இது?
Malgudi cotton
Malgudi cotton. இதெல்லாம் ஐநூறுரூவாய்க்கு வித்த சேலையை இப்போ நீங்க என்ன ஆஃபர்ல கொடுக்குறீங்க?
two hundred rupees with குஞ்சம்.
two ஹண்ட்ரட். ஆக்சுவலா இதே கடையில இந்த மாதிரி சாரீஸ் வீடியோ நம்ம போட்டிருப்போம்.
பாருங்க
முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, நானூற்றம்பது, ஐநூறு அந்த ரேட்ல இருந்தது.
கொஞ்சம் இருக்கு, பிளவுஸோடு இருக்கும் வித் பிளவுஸ். பாருங்க பிளைன் பிளவுஸ் டூ ஹண்ட்ரட் தான், இரநூறுவாக்கு பாருங்க.
இப்போ வெறும் டூ ஹண்ட்ரட் தானா? ஓ, டூ ஹண்ட்ரட். டூ ஹண்ட்ரடுக்கு குஞ்சம் வச்சு பார்டர் கான்ட்ராஸ்ட் பிளவுஸு.
ஃபுல்லு செட் செட்டாக இருக்கு பாருங்க. கட் நாலு டிசைன் இருக்கு.
எவ்வளோ டிசைன் கிடைக்குது இதுல?
இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், நாலு இருக்கு மொத்தம்.
நாலு டிசைன். ஓகே, இது ஒரு டிசைன். இந்த ட்ரையாங்கிள். ஓகே, வாவ், இந்த மயில் டிசைன் தரமா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பாருங்க கட்டு கட்டாக இருக்கு. எப்படி கட்டு கட்டாக வச்சிருக்கேன்.
ம்,
எவ்வளோ பீஸ் வேணும் வாங்கலாம். ஃபுல் ஸ்டாக் இருக்கு.
வாவ் வாவ், செம செம Super.
சரியா?
Okay okay, அருமையா இருக்கே டிசைன்ஸ்லாம், செம்மையா இருக்கே சேலை.
Full stock டூ ஹண்ட்ரட்ல offer rate டூ ஹண்ட்ரட் தான்.
just two hundred தான், வேற லெவல் போங்க. ம், உண்மையிலே நம்பவே முடியலையே. துணி எப்படி இருக்குன்னு பாத்துக்கலாமா? கொடுங்க.
பாருங்க quality சூப்பராக இருக்கும்.
வாவ், quality சூப்பரா இருக்கு. இதெல்லாம் மடிப்பு நல்லா வரும்ல சேலைக்கு, நல்லா நீட்டா ஸ்டிஃபா நின்னுக்கிறோம்.
ம்
இந்த காலேஜ்க்கு போறவங்க இப்போ வந்து அடுத்து ஸ்கூல்ஸ்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு, டீச்சர்ஸுக்குலாம் நல்லா செட் ஆகும்.
மால்குடி சேலை பேர் மால்குடியில். இங்க பாருங்க, அடுத்து பாருங்க ஆஃபர்
ஓகே, அந்த சேலையும் செட்டாக தான் வாங்கணுமா இல்லை எப்படி?
பிடிச்சே வாங்கலாம்.
பிடிச்சது வாங்கிக்கலாம். சூப்பருங்க.
இது ஒரு பாருங்க விஸ்ரமடி காட்டன்ல ஃபுல் ஒர்க் ஸ்டோனோட.
விசிறி மடிப்பு. ஓ, ம், இந்த மவு பட்டு கலெக்ஷன் மாதிரியே டிசைன் கொடுத்துருக்காங்கல்ல.
ஆமாம் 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 எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
ஓகே, செமையா இருக்கு.
கான்ட்ராஸ்டாக இருக்கும் உள்ள.
ம்,
ரேட் வந்து இரநூத்தி முப்பது ரூபா, டூ தேர்ட்டி தான்.
ஜஸ்ட் டூ தேர்ட்டி தான். என்னங்க சொல்றீங்க? இரநூத்தி முப்பது ரூபாய் கல்லெல்லாம் வச்சு, அதுவும் பார்டர்லாம் கலர் கலரா இருக்கு. கலர் பார்டர் இருக்கு, ஆன்டி கோல்டு, காப்பர், சில்வர் எல்லாமே கொடுத்துருக்கீங்க.
அப்புறம் ஆஃபர்லம்மா ஃபுல் ஆஃபர் ரேட் கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க.
ம், செம்மையா இருக்கு போங்க.
சூப்பராக இருக்கு. இது கிஃப்ட் கிஃப்ட்டுக்கே கொடுத்தா கூட பெஸ்ட்டாக இருக்கும்.
ம், அருமையா இருக்கு.
ம் இரநூத்தி முப்பது சிங்கிள் வாங்கலாம்.
இதுவும் சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாம். ஒரு பீஸ்.
மினிமம் மினிமம் மூவாயிரம் ரூபா பர்ச்சேஸில் வந்து நீங்கள் என்ன மனசில் பிடிச்சிருக்க வாங்கலாம்.
ம், எது பிடிச்சிருக்கோ வாங்கலாம்.
இதில் என்ன கலர் பிடிச்சிருக்க வாங்கலாம்.
எனக்கு இந்த ரோஸ் மட்டும் போதுன்னா ரோஸை மட்டும் நீங்க வாங்கிக்கலாங்க.
நீங்கள் ஆ வாங்கலாம்.
Okay, super. விசிறி மடிப்பு வேற போட்டிருக்கு. இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு விசிறி மடிப்பு சேலை. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா காட்டன் பேஸ்லாம் எங்கேயும் கிடைக்காது.
ம் எவ்வளோ சூப்பராக இருக்கு. சூப்பர்ல
செம்மையா இருக்கு.
ஸ்டைல் கிங் சேலை பேர்.
ஸ்டைல் கிங், செம ஸ்டைலா இருக்கீங்க.
ம் டிசைன் பாருங்க உள்ள சூப்பர் சூப்பராக இருக்கும்.
ம், வாவ், செம டிசைன்.
அருகம்பூ டிசைன் நல்லா கலந்து இருக்கும்.
ஓகே, ம், சூப்பர் டிசைனா இருக்கு.
டேஸ்ட் பாருங்க ஃபுல் ஸ்டாக் இருக்குது. மாடல் மாடலாக இருக்கு. ரேட் இதே வந்து டூ ஹண்ட்ரட் தான், இரநூறுவா கொஞ்சமோட.
இரநூறுவா தானா? ஓகே.
சூப்பர்.
ஆக்சுவலாக இது இந்த சீரியல் கலெக்ஷன்லேயே செம ட்ரெண்டிங் கலெக்ஷனாக இவங்க நம்ம சுப்லக்ஷ்மியில இறக்கியிருக்காங்க.
ம்
வேற லெவலில் தான் இருக்கு போங்க.
டூ ஹண்ட்ரட்ல எவ்வளோ பெஸ்ட் கலெக்ஷன்.
இவ்வளோ கலெக்ஷன் வச்சிருக்கீங்க. டிசைன் அப்படி எவ்வளோ தான் வச்சிருக்கீங்க டூ ஹண்ட்ரட்ல?
நாற்பது டி டிசைன் இருக்குது இதில்.
நாற்பது டிசைன். அடேங்கப்பா, தரமான டிசைனாக இருக்கே பூராமே.
பாருங்க
இங்கே பாருங்க, இதெல்லாம் அல்டிமேட் கலரு காம்போஸ்லாம் சூப்பராக இருக்குது.
பாருங்க
செம செம. வா வா வா, அருமை அருமை அருமை.
சூப்பர் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்.
ம், இதெல்லாம் பாருங்க சூப்பராக இருக்கு. ஒன்று பீஸ் ஓப்பன் பண்ணுங்களேன் அப்படியே.
இருக்கும்
நல்ல ஒரு yellow green base super wow கலராக இருக்குது. எல்லா ஸ்கின் டைப்புக்கும் டார்க் டஸ்டி லைட் ஸ்கின் என்ன ஸ்கின் இருந்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம் பாருங்க, இது வந்து பல்லு,
வாவ், செம்மையான பல்லு, அருமையாக இருக்குது.
இது வந்து ப்ளவுஸ் பிளான்.
ம்
சாரி வந்து ஃபுல் இது பாருங்க.
சூப்பர் பல்லு. Wow wow wow.
நீங்கள் மதுரை
எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி தான் இருக்குமா? கிளி இந்த மாதிரி இருக்குமா இல்லை எப்படி இருக்கும்?
ஆமாம், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒன்று ஒன்றா இதில் பாருங்க,
ஓகே, இது பாந்தினி பேட்டர்னில் போட்டு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அந்த செட்டிநாடு பேஸ் மல்மல் பேஸ் டைப்பில்.
இதை பாருங்க.
ஓ, இது ஒரு வித்தியாசமாக கலாம்கரி பேட்டர்னில் இருக்குங்க பல்லு, செமையாக இருக்குங்க.
நீங்கள் சுபலட்சுமியில் வந்து பார்த்தா இன்னும் மாடல் மாடலாக கிடைக்கும்.
சுப்லக்ஷ்மிக்கு வந்தால் சூப்பராக இருக்கும்ன்றீங்க. ஓகே.
ம் சூப்பர் ஆஃபரில் கிடைக்கும் சேலை.
ம் செம்ம செம்ம, எல்லாமே அல்டிமேட் டிசைன்ஸாக இருக்குது. ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் சொன்னீங்களா?
டூ ஹண்ட்ரட் தான்
இரநூறுபா தான் மக்களே.
மேடம்.
காப்பர்,
காப்பரில் வந்து பாருங்க, பேன்சி கொஞ்சம் போட்டு பேன்சியாக இருக்கும் பாருங்க. ஃபுல் ஜரி, ம் ஃபுல் பேன்சியாக இருக்கும் பாருங்க.
இந்த காப்பரே ஒரு வித்தியாசமான ஸ்டைலிஷாக இருக்குங்களே. வாவ். ம் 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 சூப்பர் சூப்பர், செமையாக இருக்குங்க.
பல்லு ஃபுல் சாரி பாருங்க.
ம் அருமை அருமை. ம்
ரேட் வந்து இரநூத்தி தொண்ணூறு, டூ நைன்ட்டி.
இரநூத்தி தொண்ணூறு. என்னங்க சாஃப்ட் சில்க் ரேஞ்சில் வச்சுருக்கீங்க காப்பர் சேலை, அதுவும் ஃபுல் எம்போஸ் ஒர்க் இருக்குது, குஞ்சம் ஒர்க் இருக்குது.
ஃபுல்லாக இருக்கும் ஜரி வரும். நீங்கள் மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு சேல்ஸ் பண்ணலாம்.
ஓ, ஐநூறுரூவாய்க்கு வாங்கிடுவாங்களா மக்கள்?
இது மாதிரி வாங்கிடுவாங்க. பாருங்க, கான்ட்ராஸ்ட் பாருங்கம்மா, எவ்வளோ சூப்பராக இருக்குது கான்ட்ராஸ்ட் டிசைன் பாருங்க.
ஓகே, செம்ம. ம் சூப்பராக இருக்கேங்க, அருமையாக இருக்கு.
இதோட கலர் சார்ட் பாருங்க, ஃபுல்லாக இருக்கும் கோப்பர் ஜரி.
வாவ், Super collection. ம் நைஸ் நைஸ் நைஸ்.
சூப்பர் சூப்பராக இருக்கும் கலர் மேட்சிங் பாருங்க.
இதில் எவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருக்கீங்க?
மூணு பாருங்க, கட்டு கட்டாக இருக்கும்.
மூணு டிசைன். ஓகே, கட்டு கட்டா. இதுலேயும் ஒரு பீஸ் பிடிச்சதை எடுத்துக்கலாம்.
ஆமாம், மினிமம் இங்கே
ஆனால் உண்மையில எந்த ஹோல்சேல் கடையில இப்படி ஒரு ஆஃபர் பண்ணல, சூப்பர் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கீங்க நீங்கள்.
மினிமம் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு நேரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் நீங்கள்.
ஓகே, ஆ
இதில் ஒன்று பிடிச்சிருக்கு சிங்கிள் பீஸ் கூட வாங்கலாம்.
வாங்கிக்கலாம்.
பட் மூவாயிரம் ரூபாய்க்கு மினிமம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் ஆகணும்.
Okay, super.
அப்புறம் தான் பில் போடுவாங்க.
ம் Okay, பிடிச்சதை எடுத்துக்கலாம்.
Online purchase five thousand. Five தௌசண்டில் இதில் ரெண்டு பிடிச்சிருக்கு.
மூணாயிரம் ரூபா நேரில் வந்தா.
ஆ ஆமாம், இதில் ரெண்டு பிடிச்சிருக்கு ரெண்டு வாங்கலாம், ஒன்று பிடிச்சிருக்கு ஒன்று கூட வாங்கலாம்.
ம்
இதில் ஒன்று இதில் ஒன்று.
ஓகே ஓகே.
அடுத்தா மூவாயிரம் ரூபா மினிமம் பில் ஆயிடும்.
இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறாங்கல்ல ஆன்லைனில், ஒரு ஒரு சேலை நீங்கள் வந்து வீடியோ காலில் காமிச்சு எதாவது வேணுமா சூஸ் பண்ணி கரெக்டாக அவங்க கேட்குறத அனுப்பிடுவீங்க.
ஆமாம், காமிச்சு ஃபோட்டோ கூட சென்ட் பண்ண மாட்டேன்.
ஆ video call.
Only video call purchase, live purchase பண்ணலாம்.
Okay ஓகே, அது எல்லாமே நீங்கள் வந்து கொடுத்துருவீங்க.
ஆமாம், ஃப்ராக்
ஃப்ராக் என்னங்க இது? கவுன் பேர்லாம் சேலைக்கு வச்சாச்சா?
இப்போ வந்து இதில் வந்து சாட்டின் வருது.
ஆ ஓகே.
இங்க பாருங்க, ஜரி கம்பி கோடு சூப்பராக இருக்கும்.
வாவ். ம் செமையாக இருக்கு.
ரேட் வந்து டூ ஹண்ட்ரட் ரேஞ்ச், இரநூறுவா பூனத்தில் சூப்பராக
இரநூறுவா தான், ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட். சாஃப்டியாக இருக்குது, அதே சமயத்தில் ஃபேன்சியாகவும் இருக்கே.
ஃபேன்சியாக இருக்கும் பாருங்க,
வாவ், கேட்லாக் செமையாக இருக்கேங்க.
சூப்பராக இருக்கும்.
ம்
ரேட் வந்து ஓன்லி ஃபார் டூ ஹண்ட்ரட் தான்.
டூ ஹண்ட்ரட் தான், இரநூறுவா தான். செம ரேட்டு போங்க.
நாலு கலர் இருக்குது.
ம் வாவ்.
மாடல் சூப்பர் சூப்பராக கிடைக்கும் இதில்.
ம் இது கல் வச்ச சேலைங்களா?
ஃபுல் கல்,
ஃபுல் கல் எல்லாமே டோட்டலாகவே.
ஃபுல்லாக கல் இருக்கும். இதில் வந்து யூனிஃபார்ம் கிடைக்கும்.
ஓகே. யூனிஃபார்ம் எத்தனை பீஸு?
கலருக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பீஸ், ஐம்பது ஐம்பது.
ஓகே. அதுக்கு மேலே வேணாலும் நீங்கள் ப்ரீ ஆர்டர் பண்ணால் கொடுத்துருவீங்க.
ஆ இன்னும் கொடுத்துருவோம் எக்ஸ்ட்ரா.
ஓகே. கல் எப்படி கேரண்டியான கல்லா?
Guarantee, full guarantee. பாருங்க, ஒரு Piece open பண்ணி காட்டுறேன்.
Full guarantee. என்ன price வருது இது?
இது வந்து முந்நூறுரூவா வரும். ஃபுல் ஸ்டோன்
முந்நூறுரூவா. நல்ல வித்தியாசமான டிசைனாக இருக்கே, செம சூப்பராக இருக்கு.
பாருங்க. பின்னி சில்கில் சூப்பராக இருக்கும். மைசூர் பின்னி
வாவ், அருமையான டிசைன், செம டிசைன். முந்நூறுரூவா தானா? செம சூப்பராக இருக்கு.
முந்நூறுரூவா
கலர் தீ கலராக இருக்குது, கட்டினா அருமையாக இருக்குமே.
சூப்பராக இருக்கும் பாருங்க. கத்து கத்தாக இருக்குது பாருங்க. இப்படி ம் ஸ்டாக் இருக்குது.
இது ஃபுல்லாக ஸ்டாக்குங்களா? ஃபுல் ஸ்டாக் எல்லாமே இந்த ஐட்டம் தான்.
இதே தான் Uniform, full uniform
Okay. Full uniform set
ஃபுல்லாக இருக்கும். நீங்கள்
ஒவ்வொன்றில் இப்போ ஐம்பது ஐம்பது பீஸ் கேட்டால் உடனே கொடுத்துருவீங்க.
உடனே கொடுத்துறோம்.
நூறு பீஸ் ஐநூறு பீஸ் வேணுன்னா கூட கொடுத்துடலாமா?
ம்
ஓகே. இந்த ஐட்டம் போக வேறு என்னென்ன ஐட்டம்லாம் யூனிஃபார்மில் வச்சுருக்கீங்க?
ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்க.
ஓகே. இது என்னங்க புது டிசைனா?
ஆமாம், சாட்டின்.
வாவ், சாட்டின். சாட்டின்லேயே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட்டு கோல்டு எல்லா சரியும் மிக்சிங்லேயும் கிடைக்கும் போல்.
ம் வித்தியாசமான கலெக்ஷன், நியூ கலெக்ஷன்.
ஓகே. ம் அருமையாக இருக்கு யூனிஃபார்ம்.
இதில் யூனிஃபார்ம் மேடம் பாருங்க. கட்ட வேங்க
இதில் எவ்வளோ பீசஸ் யூனிஃபார்மில் கிடைக்குது?
ஆக்கிற ஐட்டம் வந்து ஐம்பது ஐம்பது கிடைக்கும் பாருங்க.
யூனிஃபார்ம் அப்போ வாவ், யூனிஃபார்மில் எல்லா ஐட்டமும் வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
ஆனால் இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான யூனிஃபார்ம் சாரீஸ்லாம் நீங்கள் எங்கேயும் போயிட்டு அதுவும் இவ்வளோ சீப்பாக வாங்க முடியாதுங்க.
யூனிஃபார்மில் வாங்க. இங்கே பாருங்க, முந்நூறுரூவாவில் முந்நூறுரூவா தான்.
நல்ல சூப்பர் டிசைனு, முந்நூறுரூவா தான்.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்.
முந்நூறுரூவால சூப்பர் டிசைனு, அதுவும் யூனிஃபார்மில் கொடுக்குறாங்கன்னா பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு வந்து எடுக்கிறீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் எடுக்கும்போது ஃபேன்சியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஸ்கூலுக்கு ஒரு யூனிஃபார்ம் போட்டு போகிற ஃபீலும் இருக்காது, அதே சமயத்தில் ட்ரெண்டிங்காகவும் போட்டுக்கலாம்.
இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கும். சரி, ம்
வாவ், சூப்பராக இருக்கு. இதுவும் வெயிட்டில் சிக்ஸ்டி கிராம் தான். இந்த சாட்டின் ஜரீஸ்லாம் எப்படி கேரண்டியான ஜரீஸா இருக்குமா?
ஆமாம் sir, ஃபுல் guarantee, full guarantee.
ம்
நம்ம வந்து யூனிஃபார்ம் வாங்குவோம்ல, ஃபுல் குவாலிட்டியான ஐட்டம் தான் வாங்க முடியும்.
ஆமாம். ஓகே.
ஏன்னா எதுவுமே ஆகாது.
எதுவும் ஆகாதுன்றீங்க.
கம்ப்ளைண்ட் வந்தால் அப்புறம் வேஸ்ட்டு.
எங்க? ம்
கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் எதுவுமே வராது. வந்தால் கூட நான் சேஞ்ச் பண்ணி கொடுத்தேன்.
ம் இங்கே பாருங்க, கையில் எதுவுமே ஒட்டலை.
கேரண்டி தரேன், ஃபுல் கேர Full guarantee, Full கேரண்டியில் தரேன்.
Super. okay.
சூப்பராக இருக்கும் பாருங்க.
செம செம. எல்லாமே சூப்பர் கலராக இருக்கே ஜி. இதில் வேறு கலர்ஸ் இருக்கா, டிசைன்ஸ் இருக்கா, இல்லை இந்த ஐட்டம் மட்டும் தானா?
ம் கலர் ஃபுல் இருக்கே. எட்டு வருதே கலர் மொத்தம் தான், நாலு கலர் தான் காட்டு.
எட்டு கலர். இதில் நமக்கு வீடியோவில் நாலு கலர் காமிச்சிருக்கீங்க.
பாருங்க, இது ஒன்று ரெண்டு மூணு நாலு.
ஓகே.
பாருங்க, இது ஒரு கலர்,
ம்
பிஸ்கெட் கலர்.
ம்
கலர் சூப்பர் சூப்பராக கிடைக்கும்.
ஓகே.
நீங்கள் நேராக வந்து பார்த்தா நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம்.
ம் ம்
இது எல்லாம் வேறு காட்டுற வாங்க.
ம் ம்
இது யூனிஃபார்ம் கலெக்ஷன் தான். பட்டர்ஃப்ளை பாருங்க.
பட்டர்ஃப்ளை, ஃபுல் ஆஃப் பட்டர்ஃப்ளை டிசைன்ஸா?
ம் சூப்பராக இருக்கும் பாருங்க.
வாவ், செமையாக இருக்கு. சேலையே சூப்பராக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது.
New design
wow, அருமையாக இருக்குது. செம டிசைனாக இருக்குங்க.
பாருங்க, சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்.
Okay, fine, super.
இதில் கலருக்கு முப்பது முப்பது பீஸ் கிடைக்கும்.
ம் என்ன price வருதுங்க?
இது வந்து ஐநூற்றம்பது ரூபா வரும். Five fifty, five fifty.
five fifty தானா? Softy type அது?
குபேர் பட்டு ஸ்டைல்.
குபேரப்பட்டு ஸ்டைல். சூப்பராக இருக்குது டிசைன். இது எந்த கடையிலையுமே இன்னுமே நம்ம பார்க்கவே இல்லை.
செம்ம டிசைனாக இருக்குது போங்க.
பாருங்க, இதில் கலருக்கு பாருங்க, முப்பது முப்பது பீஸ் ரெடியாக இருக்குது ஸ்டாக்.
ஃபுல்லாக இருக்குது.
ம் ரெடி ஸ்டாக்.
ஓகே, எத்தனை பீஸ் கேட்டாலும் இதில் கிடைக்கும். அப்போ கல்யாணத்துக்கு ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டினீங்கன்னா நல்லா ட்ரெண்டிங்காக இருக்கும் மக்களே.
ஆ பாருங்க, இது கலர் சார்ட் பாருங்க.
அருமையான டிசைனாக இருக்குது. வா, செம்ம கலராக இருக்குது.
கலர் சார்ட் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா?
சூப்பர் டிசைனாக இருக்குது.
இல்லாத கலர்
ஆ வாவ்,
சூப்பராக இருக்கும் கலர் மேட்சிங்.
செம்ம மேட்சிங்க. இது
சோனாக்சி பட்டு சேலை பேர் பாருங்க, மாடல் எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஓகே, அது பட்டர்ஃப்ளை மாடல். இது வந்து இந்த டியூலிப் ஃப்ளவர் டிசைன். ம் சூப்பராக இருக்கேங்க.
ம் கலர் காம்பினேஷன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அடாடாடா, வேற லெவல். நல்ல இங்கிலீஷ் கலர் காம்போ, செம்ம ஸ்டைலிஷாக இருக்குது. இந்த டிஷ்யூ பட்டு இருக்கும் பார்த்தீங்களா, சூப்பராக டிஷ்யூ சில்க்கு, போச்சம்பள்ளி அந்த மாதிரி ஒரு ஸ்டைலிஷான பேட்டர்ன் இருக்குது. நான் இந்த மாதிரி இவ்வளோ சீப் பட்ஜெட், அதே ஐநூறுரூவா தான், ஐநூற்றம்பது.
மாடல் எவ்வளோ சூப்பர் இருக்கு. ஐநூற்றம்பது சூப்பராக இருக்கும் கலர்.
இவ்வளோ சீப் பட்ஜெட்டில் இவ்வளோ அழகான டிசைன்லாம் பார்க்க முடியாது.
யூனிஃபார்ம் இருக்கும். இதில் கலருக்கு ஐம்ப முப்பது முப்பது பீஸ் இருக்கும் ஸ்டாக்.
ஓகே, எவ்வளோ பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம் நம்ம பல்க் ஆர்டர் பண்ணி.
வாங்கலாம். ஃபுல்லாக இருக்குது ஸ்டாக் பாருங்க.
ஓகே, இது ஃபுல்லாக அந்த ஸ்டாக் தானா?
ம்
ம் சூப்பர் சூப்பர்.
ஃபுல்லாக நியூ கலெக்ஷன் தான்.
யூனிஃபார்மில் அப்போ இந்த மாதிரி குபேரப்பட்டு சாஃப்டி டைப்பில் நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்கீங்க.
ஆமாம், இன்னும் இன்னும் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இன்னும் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்க.
ஓகே, இது நல்ல ஹெவி பேட்டர்னா?
ஹெவி பேட்டர்ன்
ஓகே, செமையாக இருக்கேங்க.
பட்டு சேலை மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கு.
ஓகே, சூப்பராக இருக்கே. ம்
பாருங்க,
செம சூப்பராக இருக்குது.
ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் எவ்வளோ சூப்பர் இருக்கு.
ஐநூறுரூவா தானா?
ஐநூறுரூவா ரேஞ்சில் பாருங்க.
வாவ்.
பல்லு, சாரி ஃபுல் ஃபேன்சி ப்ளவுஸ் சூப்பராக இருக்கும் பாருங்க.
ம் ம்
ஃபோட்டோவில் பாருங்க.
இதுதான் ஃபோட்டோவா?
ம் கேட்லாக்
கேட்லாக் சூப்பர். கேட்லாக் கூட சேலை ரொம்ப அழகாக இருக்கே, அருமையாக இருக்குது சேலை.
சூப்பர் சூப்பராக கிடைக்கும்.
ம் ஓகே.
யூனிஃபார்மில் நிறைய வெரைட்டிஸ் ஸ்டாக் இருக்கு. நீங்கள் வந்து பார்த்தா இன்னும் ஃபுல் வெரைட்டிஸ் பார்க்கலாம்.
ம் ஓகே,
பாருங்க, ஃபுல் ஸ்டாக் இருக்குது. யூனிஃபார்ம் வந்து சுப்புலக்ஷ்மியில் ஃபுல் ஸ்டாக் இருக்குது இப்போ.
இது ஃபுல்லாக அதோட ஸ்டாக்ஸ். கலர்ஸ் இன்னும் நிறைய கிடைக்கும் போல யூனிஃபார்மில்.
ம் இது பாருங்க, இது ஒரு கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது கலர்.
ம் ஓகே, நல்லா light chocolate base colour, super கலராக இருக்குது. செமையாக இருக்கே. அதுவும் காப்பர் ஸ்டைல், அந்த டிசைன் வேறு லெவலில் அல்டிமேட்டாக இருக்குது.
நியூ
எம்போஸ் போட்டிருக்காங்க பாருங்க, த்ரீ டி எம்போஸ், அந்த பூ பேட்டர்னில் த்ரீ டி எம்போஸ் போட்டு சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
மீனா ஜெரி புட்டா இது.
மீனா ஜரி புட்டா.
ம் digital softy.
Okay, digital softy, super. Three D digital softy saree.
ம் இதில் கலருக்கு ஐம்பது ஐம்பது பீஸ் இருக்கு.
ம் வாவ், அருமையாக இருக்குது.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி கலர்.
ஐம்பது கலரு.
ஆமாம், ஃபுல் ஸ்டாக் இருக்குது.
ஓகே. ம் எவ்வளோங்க?
ரேட் சீப் அண்ட் பெஸ்ட். நம்ம வீடியோவில் முது முது எழுநூற்றம்பது எட்டுநூறுரூவா இது ரேஞ்ச் போட்டோம்.
ம் ஆ ஓகே, ஐநூற்றம்பது ரூபா தான்.
இப்போ ஐநூற்றம்பது ரூபா.
அதாவது நீங்களே எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு வித்த சேலை இப்போ ஆஃபரில் ஐநூற்றம்பது ரூபா போட்டிருக்கீங்க.
ஐநூற்றம்பது ரூபா. இதே வந்து யூனிஃபார்ம் Channel offer.
எதுக்கு நம்ம சேனல் ஆஃபரா இது? Okay, super. ஐநூற்றம்பது ரூபாங்க. நம்ம சேனல் பேர் சொல்லி வந்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா சாரி, எண்ணூற்றம்பது ரூபா சாரி உங்களுக்கு ஐநூற்றம்பது ரூபா தான்.
ம்
இதில் எந்த டிசைன் எடுத்தாலுமே ஐநூற்றம்பது தான் டிஜிட்டல் சாஃப்டியில்.
ஐநூற்றம்பது ரூபா. ஐநூற்றம்பது தான்.
ஓகே
வெஜிடல் ஷாப்க்கு ஐநூற்றம்பது மட்டும். Five fifty.
okay, இதில் என்னென்ன அவைலபிள் டிசைன்ஸ் இருக்கோ ஐநூற்றம்பது ரேஞ்சில் அது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம்.
பாருங்க
எழுநூற்றம்பது ரூபா சாரி உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்.
எவ்வளோ சூப்பராக இருக்கு.
செம செம கலருங்க.
இதில் நாலு கலரில் ஐம்பது ஐம்பது பீஸ் கிடைக்கும்.
ம் இதுவும் யூனிஃபார்ம் அவைலபிலிட்டி உண்டு.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி பீஸ் ஒரே கலர் யூனிஃபார்ம் கூட இருக்குது இதில்.
ஓகே. யூனிஃபார்ம்னா பொதுவாக எல்லா கடையில ரேட்டு கூட தான் இருக்கும்.
சிங்கிள் கலர்
இவங்க தான் ஆஃபர் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, வாங்கிக்கோங்க.
எவ்வளோ சூப்பராக இருக்கு.
செம குஞ்சம்லாம் போட்டு அழகா இருக்கு.
குபேர் பட்டு
குபேரப்பட்டு. ம்
அவ்வளோ சூப்பராக இருக்கு கலெக்ஷன்.
சூப்பராக இருக்கேங்க, நல்லா இருக்கு, செமையா இருக்கு.
ம் கலர் சார்ட் பார்த்தீங்களா?
எல்லாமே அருமையான கலர் சார்ட்டாக இருக்கு. டார்க் டஸ்டி லைட்டு எல்லாமே ஒரு காம்போல கலந்து வந்துடும் போலயே.
ம் இது யூனிஃபார்ம் தான்,
கேட்லாக் பாருங்க.
யூனிஃபார்ம் சார்ட் தான் இது.
ஓகே.
ஃபுல் யூனிஃபார்ம் இருக்கு ஸ்டாக்.
எவ்வளோ price?
ஐநூற்றம்பது, ஃபைவ் ஃபிஃப்டி.
ஐநூற்றம்பது. அதே price தான். ஐநூற்றம்பதுல அள்ளி வச்சிருப்பீங்க போலயே கலெக்ஷனு.
ம் ஃபுல்லாக நீங்கள் செவன் ஹண்ட்ரடுக்கு ஈஸியாக சேல்ஸ் பண்ணலாம் பாருங்க.
வாவ். ம் கண்ணை மூடிட்டு வாங்கிடுவாங்க எழுநூறுவானா.
ம் ஆமாம்.
quality எப்படி ஜி இருக்கும்?
ஆ quality best இருக்கும்.
quality எப்படி இருக்கும்? ஓகே.
quality யூனிஃபார்மில் நல்லா quality வாங்கினா தான் சேல்ஸ் ஆகும்.
ம் ஓகே. ஆ செமையாக இருக்குங்க.
சைனிங் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. பட்டு சேலைக்கு எவ்வளோ சைனிங் வராது.
கண்டிப்பாக
இது கொப்பரில் எவ்வளோ சைனிங் வருது பாருங்க.
சூப்பராக இருக்கு போங்க.
கலர் சார்ட் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. இல்லாத கலர் மேட்சிங் பாருங்க.
நல்லா அருமையான கலர் ஷர்ட்ஸ் ஃபுல்லாமே.
ஃபுல் ஸ்டாக் இருக்கு யூனிஃபார்மில், ஃபுல் ஸ்டாக் இங்க பாருங்க.
ம் ஃபுல்லாகவே இதோட ஸ்டாக்ஸ்.
ம்
அதில் இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஃபுல் கொஞ்சம் கொஞ்சம்.
இவங்க காமிக்கிற நாலு கலர்னா காமிக்காத ஐம்பது கலராக இருக்குது.
ம் இன்னும் நீங்கள் நேராக வந்து பார்த்தா இன்னும் நாலஞ்சு கலர் எக்ஸ்ட்ரா பார்க்கலாம்.
ஓகே. ம்
இன்னும் நான் வீடியோவில் நாலஞ்சு கலர் தான் காட்ட முடியும்.
ஓகே.
நேராக வந்து பார்த்தா ஒரு நாலஞ்சு கலர் எக்ஸ்ட்ரா நீங்கள் பார்த்து வாங்கலாம்.
நிறைய கலர்ஸ் இருக்குது. ம் அதுவும் வீடியோவில் எங்களுக்கு நிறைய காட்டணும்னு ஆசை தான். பட் இங்கே பாருங்கள், க்ரௌடாக இருக்குது.
சூப்பராக இருக்குது.
பில்டிங்கில் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவு கலெக்ஷன் காமிப்போம்னு சொல்லிட்டு அவங்களும் காமிச்சிட்டு இருக்காங்க, நம்மளும் எடுத்துகிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய கலெக்ஷன் வேணால் நீங்கள் வந்து டேரெக்டாக சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல் வந்து விசிட் பண்ணுங்கள்.
அடுத்து பாருங்க மகாராணி கலெக்ஷன்
ம் மகாராணி கலெக்ஷன், விசிறி மடிப்பு ஸ்டைல்.
சூப்பராக இருக்கும் பாருங்க. ம் பார்டரோட பார்த்தீங்களா எவ்வளோ வித்தியாசமாக இருக்கு.
ஓகே. செமையாக இருக்குங்க. ம் ஓகே.
ம் இது யூனிஃபார்ம் தான். ஐநூற்றி இருபது ரூபா,
சூப்பராக இருக்கே. ம் ஃபைவ் டுவெண்ட்டி.
ஃபைவ் டுவெண்ட்டி தான். பாருங்க
இது என்ன கிளாத்து?
இது பட்டு சேலை மாதிரி தான்,
பட்டு சேலை மாதிரி தான். Art silk.
Art silk.
Okay.
சேலை பேர் வந்து மகாராணி.
ஆ இதுவும் குபேர ஸ்டைல் மாதிரி தாங்க.
பாருங்க யூனிஃபார்ம் ஃபுல் பவுச் பேக்கிங்கில்.
ஓகே. பவுச் பேக்கிங் அப்படியே gift கொடுக்குறதுக்கு நல்லா இருக்கும் இல்லைங்களா? இது ஃபுல்லாக அதோட ஐட்டம்ஸா?
ம் பாருங்க இப்படி கொண்டு போகலாம் நம்ம.
ஆ கையில் அழகாக கொண்டுட்டு போகலாம்.
ரேட் வந்து ஐநூற்றி பத்து ரூபா.
Okay. Five ten ருபீஸ்.
full stock இருக்கு.
செம.
கலருக்கு ஐம்பது ஐம்பது பீஸ் இருக்கு stock.
ம் okay. Super.
Soft silk
Soft silk. Soft silk ஃபுல்லாக ஸ்டோன்.
full stone, full stone.
ஆ கொஞ்சம் வச்சிருக்கு.
ம் சாரி வந்து ஃபுல்லாக இருக்கும்.
செம்மையாக இருக்கே. ஓப்பன் பீஸ், கான்ட்ராஸ்ட் முந்தி.
ம்
வாவ், ஃபுல்லாக ஸ்டோன் தானா? வேற லெவலுங்க.
ம்
என்னங்க சேலை ஃபுல்லாகவே ஸ்டோன் தானா?
செவன் ஃபிஃப்டியில் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு.
வாவா இருக்கு, செம்மையாக இருக்கு.
ம் இது வந்து ப்ளவுஸ், ப்ளவுஸில் வந்து ஸ்டோனாக இருக்கும்.
அதெல்லாம் கீழே முந்தியெல்லாம் அல்டிமேட் ப்ளவுஸ் சூப்பர்.
காட்டுற பாருங்க.
ம் செம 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 சூப்பராக இருக்கே.
சாரி ஃபுல்லாக இருக்கும். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
ம் ஓகே, பார்க்கலாமே.
ஃபுல் பாருங்க.
வாவா இருக்கு.
ஓகேனா செவன் ஃபிஃப்டி.
அல்டிமேட் டிசைன், அருமையான டிசைன், வேற லெவல் கலர்.
பாருங்க,
வாவ்.
கலருக்கு ஐம்பது ஐம்பது பீஸ் கிடைக்கும்.
ஆனால் பட்டில் இந்த மாதிரி கலரும் கிடைக்காது, இப்படி ஒரு ஸ்டைலும் கிடைக்காது. இதை வந்து நீங்கள் ஃபேன்சி ஐட்டம்னா எடுத்துக்க முடியாது, பட்டுன்னு எடுத்துக்க முடியாது. ஒரு வித்தியாசமான ட்ரெண்டிங் பேட்டர்னாக இருக்குது.
இது பிளவுஸ்.
ப்ளவுஸ்லையும் கைக்கு கல் வந்துடுது.
ம் எவ்வளோ சூப்பராக இருக்குது டேஸ்ட்.
ஓகே, செமையாக இருக்குங்க, அருமையான டெக்ஸ்டைல்.
இதில் நீங்கள் யூனிஃபார்ம் கேட்டால் கூட கிடைக்கும்.
ம் எத்தனை பீஸ்னாலும் எடுத்துக்கலாம் அப்போ நம்ம.
கலர் கலருக்கு ஐம்பது ஐம்பது பீஸ் வாங்கலாம்.
ஓகே.
இங்க பாருங்க, rose with blue,
ம்
sorry blue with rose, அப்புறம் rose with blue, sky colour with ink blue.
Ink blue. ம்
நாலு கலர் இருக்கு. நாலு கலரில் ஐம்பது ஐம்பது பீஸ் வாங்கலாம்.
ஓகே. ம் ஓகே.
ஃபுல் ஸ்டாக் இருக்கு. பட்டு சேலை பார்ப்போம்.
பட்டு சேலை சூப்பர். ம்
சூப்பராக இருக்கும் பாருங்க.
இதெல்லாம் என்னங்க ப்ரைஸு?
இது வந்து நீங்கள் வெளியே வாங்கினா ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி நானூறுரூவா ரேஞ்ச் வரும்.
அடேங்கப்பா. ஆ ஓகே. நம்ம கடையில் எவ்வளவு?
எழுநூற்றி நாற்பது ரூபா, செவன் ஃபோர்ட்டி தான்.
செவன் ஃபார்ட்டி தான். Okay, super.
ஆ எவ்வளோ சூப்பராக இருக்குது. கலர் சார்ட் பார்த்தீங்களா?
Full emboss.
Full emboss meenakari.
Okay, Meenakshi செம்ம போங்க.
Colour chart பாருங்க,
ம் வாவ்.
எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது.
ம்
ஃபுல் இல்லாத கலெக்ஷன்.
ம்
இது வந்து குவாலிட்டி வந்து soft silk quality.
அருமையாக இருக்கு. Okay, border எப்படி இருக்கும் காமிங்க பார்ப்போம்.
பார்டர் பாருங்க, இது பாருங்க, ஒரு பாருங்க பார்டர் ஃபுல்லாக பாருங்க, வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும் கலெக்ஷன்.
எல்லாமே பார்டர் வேறு லெவலில் இருக்கு. ஓகே, பெரிய பார்டர் வேணால் பெருசு எடுத்துக்கலாம், சிறுசு வேணால் சிறுசு எடுத்துக்கலாம்.
ம் பிடிச்சே வாங்கலாம்.
ஓகே, எது வேணுமோ பிடிச்சதை எடுத்துக்கலாம். இதுவும் ஒரு பீஸ் வேணால் எடுத்துக்கலாமா?
ஆமாம், சிங்கிள் கூட வாங்கலாம். நீங்கள் பிடிச்சே வாங்கலாம்.
விற்கிறவங்க இதை என்ன ரேட்டுக்கு விற்கலாம்?
Thousand five hundred range sales பண்ணலாம்,
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கலாம். அப்போ
ஈஸியாக விற்கலாம். பாருங்க, கான்ட்ராஸ்டாக இருக்கும்,
ம் ஃபுல்லாகவே கான்ட்ராஸ்ட் முந்தி.
ஃபுல்லாக கான்ட்ராஸ்ட் வந்து சூப்பர் கலெக்ஷன் இருக்கும் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும்,
ஓகே. ம் செமையாக இருக்கு.
சூப்பர் சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்க, சாஃப்ட் சில்க்
சாஃப்ட் சில்க்.
பட்டு சாஃப்டி.
ஓகே, பாக்ஸ் பேக்கிங்கில் வந்துடுது.
இது வந்து பட்டு குவாலிட்டியில் ம் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சு தான், அறநூறுவா தான்.
ட்ரெண்டிங்காக இருக்கே. ஆனால் ஃபேன்சி சாரி மாதிரி இருக்குது. அறநூறுவா தானா? வாவ், சூப்பர் ரேஞ்சுங்க. நல்ல கம்மி ப்ரைஸ் தாங்க, நம்ம எடுத்துக்கலாம்.
கலர் எல்லாம் சூப்பர் சூப்பராக கிடைக்கும் பாருங்க. மாடல் பாருங்க,
ஃபுல்லாகவே வந்து நல்ல light base colours. Okay, super.
Digital print
ம்
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷன்.
ஓகே, நம்ம கலெக்ஷனாக இருக்கு.
ரேட் சீப் அண்ட் பெஸ்ட், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷன்.
ம் அறநூறுவா தான் ரேட்டு.
அறநூறுவா தான். நீங்கள் தொள்ளாயிரரூவாக்கு ஈஸியாக விற்கலாம்.
நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே
நைன் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு ஈஸியாக சேல்ஸ் பண்ணலாம்.
ஓகே, தொள்ளாயிரரூவாய்க்கு உடனே வாங்கிடுவாங்க.
ம்
ஓகே, செமையாக இருக்குங்க டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம்.
இன்னும் நிறைய இருக்குது வெரைட்டிஸ். பாருங்க, ஃபுல் வெரைட்டிஸ் வச்சுருக்கு.
ஓகே, ஃபுல்லாக எல்லா பட்டு ஸ்டைல் ஐட்டம்ஸும் இருக்கா நம்மகிட்ட?
சும்மா வீடியோவில் வந்து நாலஞ்சு வெரைட்டிஸ் தான் காட்ட முடியும்.
ஓகே,
நீங்கள் நேராக வந்து பார்த்தா இன்னும் வெரைட்டிஸ் பார்க்கலாம். இங்கே பாருங்க, இன்னும் செக்ஷனில் வேறு செக்ஷனில் காட்டுறேன்.
எல்லா ஐட்டமும் வச்சுருக்கீங்க.
இன்னும் பாருங்க, Cotton section,
ஓகே, அடுத்து என்ன செக்ஷன் போக போகிறோம்? okay
linen cotton.
Okay.
இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட்ல தான்.
ம் ம் ம்
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். பேக்கிங் கேக்கிங் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா?
செமையாக இருக்கே பேக்கிங்கு.
பவுச் பேக்கிங்கில்
நல்லா அழகாக ஒரு குட்டி பேக் மாதிரி.
டிசைன் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம் பேக்கு பதிலாக இதே பேக்கை யூஸ் பண்ணிக்கலாம் போலயே.
ஆமாம், நியூ ஸ்டைல் ஃபுல்லாக இப்போ பேக்கிங் கேக்கிங் வச்சு தானே சேல்ஸ் ஆகுது ஃபுல்லாக.
ஓகே, லினன் காட்டன் நம்மகிட்ட எவ்வளோல இருந்து ஸ்டார்டிங்கு?
முந்நூற்றம்பது ரூபா தான் பாருங்க.
முந்நூற்றம்பது ரூபா.
ஃபேன்சி விலை கம்மியில் இருக்குது.
ஓகே.
இது வந்து குவாலிட்டியான ஐட்டம், சூப்பராக இருக்கும்.
ம்
கலர் சார்ட் பார்த்தீங்களா எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது.
செமையாக இருக்கு.
முந்நூற்றம்பதில் ம் சூப்பர் கலர் சார்ட் இது பாருங்க.
ம் ஓகே.
ஃபுல் ஸ்டாக் இருக்குது, எவ்வளோ பீஸ் வேணும் வாங்கலாம்.
ம்
பாருங்க, பார்ட்லி டிசைன் எல்லாம் கலந்து இருக்கும். டிசைன் நிறைய இருக்கும்.
எல்லா டிசைன் பார்ட்லி டிசைனாக ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்னா? அதை ஓப்பன் பண்ணுங்களேன் பார்ப்போம்.
ஹாஃப் அண்ட் ஹாஃப். ம் பாருங்க.
லினனில் ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்ன் கூட வச்சுருக்கீங்க, பரவாயில்லையே.
ம் இதை பாருங்க, இது பல்லு,
ஓ வாவ், சூப்பர். ம்
இது வந்து ப்ளவுஸ், இது சாரி.
ப்ளவுஸ். ஓகே, சாரி இது வந்து ஹாஃப் பேட்டர்ன், அது ஹாஃப் பேட்டர்ன்.
ம்
நல்லா கான்ட்ராஸ்ட் பேசிஸில் செமையாக இருக்குது போங்க. Super nice.
நிறைய இருக்கும் கலெக்ஷன்.
இதெல்லாம் எவ்வளோக்கு எடுத்துகிட்டு போய் விற்கலாம் நம்ம?
ஐநூறுரூவா ரேஞ்சுக்கு ஈஸியாக சேல்ஸ் ஈஸியாக பண்ணலாம்.
ஐநூறுரூவாய்க்கு ஈஸியாக சேல்ஸ் பண்ணலாமா? ஓ வாவ், செம்ம ரேட்டு. இதில் யூனிஃபார்ம் பீசஸ் எதுவும் கேட்டால் நீங்கள் ரெடி பண்ணி தரலாமா?
Uniform no, Only வந்து கலர் மேட்சிங் தான்.
no. ஓகே, அப்போ யூனிஃபார்ம் நம்மகிட்ட தனி, இந்த ஐட்டம்ஸ் தனி அப்படிங்களா?
இது ஐட்டம் தனி.
ஓகே, இதுலேயும் ஒரு பீஸ் பிடிச்சதை எடுத்துக்கலாமா?
ஆ சிங்கிள் கூட வாங்கலாம்.
ஆனால் இந்த மாதிரி எந்த ஹோல்சேல் கடையிலையும் ஆஃபர் பண்ணி கொடுக்கல. செட் டு செட் தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன பீஸ் பிடிக்குதோ நீங்கள் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் மூவாயிரம் ரூபாய்க்கு மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணுங்கன்றாங்க.
மூவாயிரம் ரூபா பர்ச்சேஸ் பண்ணலாம். இது இல்லாமல் பாருங்க, சுங்குடி காட்டன் வேணும் இருக்கேன்.
ஓகே, சுங்குடியெல்லாம் என்ன ரேட்லேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க நம்மகிட்ட?
ஃபுல் ஸ்டாக் இரநூத்தி எண்பதுலாம் இருக்கேன்.
இரநூத்தி எண்பதுலேருந்து கிட்டத்தட்ட சுங்குடி அங்கே மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்லேருந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
முந்நூற்றி ஆமாம், டூ எயிட்டிலேன் தௌசண்ட் ரேஞ்சோடு இருக்கேன்.
ஓகே ஓகே,
பாருங்க, இது மாதிரி கலெக்ஷன் சூப்பர் சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். ஃபுல் ஸ்டாக் இருக்குங்க பாருங்க.
செமையாக இருக்கே. ம்
இது வந்து நானூறுரூவா ரேஞ்ச்.
ஃபுல்லாக அந்த கோபுரம் பட்டு எல்லா ஸ்டைலும் இருக்குது உங்களுக்கு.
ம் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்ச். இது எல்லாம் வயல் சேலை வேணும் கூட இருக்கேன்.
அன்னம் பார்டர், மயில் பார்டர் எல்லாமே இருக்குது. வாயில்
ம் இரநூத்தி அறுபது ரூபா.
பிராண்டட் வாயிலா இல்லை எப்படி?
பிராண்டட்ஸ் குவாலிட்டியான ஐட்டம் பாருங்க.
ஓகே, என்ன price வருது?
Batik goal batik collection two eighty range without blouse.
பத்திக்கு. Okay, with ப்ளவுஸுங்களா without ப்ளவுஸுங்களா? Without blouse. With blouse வேணாலும் இருக்கா?
ஆ இருக்கு பாருங்க.
ஓகே, என்ன price சொன்னீங்க?
கலர் டூ சிக்ஸ்டி,
என்னங்க சொல்கிறீங்க? இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு வாயில் சேலை தர்றீங்களா? அதுவும் செம குவாலிட்டியாக இருக்கே.
இரநூத்தி அறுபது ரூபா. சாஃப்ட்னஸ் பாருங்க, சூப்பராக இருக்கும் சாஃப்ட்.
வாவ். ம் சூப்பர் சூப்பர் quality.
ம்
இப்போ நம்மகிட்ட ப்ளவுஸோட வாயில் சாரி கிடைக்குதுன்னா என்ன ரேஞ்ச்லேருந்து கிடைக்குது?
ப்ளவுஸோட வாயில் வேணும் நீங்கள் பாருங்கள். இது வந்து டேன் பட்டியில் தான் இருக்குது.
ம் ஓகே. டென் பட்டியில் என்ன ப்ரைஸு?
முந்நூற்றி அறுபது ரூபா, முந்நூற்றி எழுபது ரூபா,
முந்நூற்றி அறுபது. இதையே நிறைய கடையில் நானூற்றம்பது ஐநூற்றம்பதுன்னு விற்கிறாங்க. முந்நூற்றி அறுபது ரூபா தானா நிஜமாலுமே நம்மகிட்ட?
முந்நூற்றி அறுபதுல ஐநூறுரூவா ரேஞ்சோட.
ஓகே
இதில் quality மாறி மாறி வரும், நிறையா quality வரும்.
ஓகே. ம்
நீங்கள் வந்து பாருங்கள், ஃபுல் வெரைட்டிஸ் கிடைக்கும்.
ஓகே. செம சூப்பராக இருக்குது.
நமக்கு ஸ்டார்டிங் ரேட் டூ சிக்ஸ்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சோடு இருக்குது வாயில் சாரி.
ஓகே. ம்
இதெல்லாம் பாருங்கள், மல்மல் காட்டன் முந்நூற்றி எழுபது ரூபா, முந்நூற்றி எழுபது,
மல்மல் சாஃப்ட் என்ன ப்ரைஸுங்க? முந்நூற்றி எழுபது, த்ரீ செவன்ட்டி. ஓகே.
Three seventy.
ம்
கலர் எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்க,
அருமையான கலரு.
சூப்பர் சூப்பர் டிசைனு.
க்ரீன் பேஸாக நிறையா வச்சுருக்கீங்களே, எப்படி எல்லாமே யூனிஃபார்ம் டைப்பா இல்லை சிங்கிள் டைப் தான்?
ம் யூனிஃபார்ம் இல்லை, சிங்கிள் டைப் தான்.
பட் ஆனால் கலர் ஒரு கலர் நிறையா இருக்குன்னு நம்ம வேணா எடுத்துக்கலாம், மொத்தமாக எடுக்கலன்னா.
ம் ஆ வாங்கலாம்.
ஓகே.
இதெல்லாம் நீங்கள் பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் வீடியோவில் காட்டினா ரெண்டு நாள் ஆகும் ஃபுல் வெரைட்டிஸ் காட்டினா.
ம் ரெண்டு நாள் பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
ம் பாருங்கள்,
இங்கே பாருங்க, இது பிளைன்ல பார்டர் கலெக்ஷனாக இருக்குது, single border collection, Calcutta quality.
Calcutta quality
இதுவும் வந்து பாந்தினி பேட்டர்ன் தானோ?
சாஃப்டாக இருக்கும். ம் நானூற்றி இருபது ரூபா, Four twenty.
ஓகே. Four twenty rupees. சரி. ம் ம்
நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நீங்கள் மதுரை சுப்புலட்சுமியில் வந்து பாருங்கள், ஃபுல் கலெக்ஷன் கிடைக்கும்.
ஓகே ஓகே. இது போக வந்து லெகின்ஸ், டாப்ஸு, ப்ளவுஸ் பீசஸ்லாம் வச்சுருக்கீங்களா?
இது வந்து இது செக்ஷன் தனியாக இருக்கு. இது சுப்புலக்ஷ்மி இன்டர்பிரைஸ்.
ஓகே ஓகே.
இதில் வந்து நீங்கள் blouse, tops, leggings, inskirt all varieties இருக்கும்.
ஆ ம்
நீங்கள் கடையில் வந்து மூவாயிரம் ரூபா கலந்து பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஓகே. ம் பண்ணலாம்.
சேலை இல்லை, சேலை கூட நீங்கள் நாலஞ்சு சேலை வாங்கினா இன்ஸ்கர்ட் இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது, டாப்ஸ் இருக்குது, எல்லாம் கலந்து மூவாயிரம் ரூபா பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ம் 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 எல்லாமே வச்சுருக்கீங்க. மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். அதுவும் நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக அந்த சாரீஸ் மாதிரியே ஆஃபரில் கொடுக்குறீங்களா?
இது அடுத்து வீடியோவில் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள், இன்னும் நிறையா வரும் ஆஃபர்.
ஓகே ஓகே ஓகே. அடுத்த வீடியோவில் நம்ம போஸ்ட் பண்ணலாம். ஒன்ஸ் அகெயின் நம்ம கடையோட அட்ரஸ் சொல்லிடுங்க.
நம்ம கடை அட்ரஸ் வந்து twenty six A Juttu Eswaran line, Navabathakana street.
Okay.
நீங்கள் மதுரை வந்தால் வழக்குத்தூண் வரணும்.
ம்
வழக்குத்தூணில் ஒரு பத்து கடை தள்ளி வந்தால் ஏகேஎம்எஸ் ஷோரூம் வரும்.
ம்
இதே சந்தில் வந்தால் பத்து கடை தள்ளி நம்ம கார்னரில் நம்ம கடை இருக்குது, Sri Subhalaxmi textile.
left சைடில் ஜுட்டீஸ்வரன் லேண்டில் Sri Subhalaxmi textiles.
Sri Subhalaxmi textile.
Okay, super offer. And நம்ம சேனலுக்காக ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் ஆஃபரில் யூனிஃபார்ம் சாரீஸ் கம்மியான ப்ரைஸில் காமிச்சிங்க. ரொம்ப thanks.
Okay, வாங்க நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்க நீங்கள்.
ஓகே ஓகே மக்களே. ஓகே, கண்டிப்பாக. ஓகே மக்களே, நம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இன்னும் நிறைய நம்ம பார்க்காதது கோடிக்கணக்காக கொட்டி கிடக்குதுங்க. ஒன்ஸ் நீங்கள் கடையை வந்து விசிட் பண்ணுங்க. நிறைய யூனிஃபார்ம் பேட்டர்ன்ஸ் அண்ட் கோயிலுக்கான ஐட்டம்ஸ், கோயில் சேலைகள் எல்லாமே இருக்குது. ஏ டு ஜெட் கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. A to Z ladies wear எல்லாமே இருக்குது. இன்னர்ஸ்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா blouse, nighties, night dress, churidar materials எல்லாமே கிடைக்கும். ஸோ ஒன்ஸ் இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்க. அண்ட் நம்ம இந்த வீடியோ மாதிரி சூப்பரான வீடியோஸ் நிறைய போஸ்ட் பண்ணுவோம். அதை வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய Madurai Thamilachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நீங்கள் ஒன்ஸ் சுப்லக்ஷ்மியை வந்து விசிட் பண்ணுங்க, டேரெக்டாவோ இல்லை ஆன்லைன் மூலமாவோ வந்து பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. பாய் மக்களே, இந்த மாதிரி அருமையான சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தேவைப்படலைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது கூட தேவைப்படலாம். ஸோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.